Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இரவு நேர உடற்பயிற்சி மூலம் உங்கள் உடற்தகுதி இலக்குகளை அதிகரிக்கவும். ஒரு சிலருக்கு பகல் நேரத்தில் உடற்பயிற்சிகளைச் செய்ய இயலாது. இரவில் பணி செய்து பகலில் தூங்குபவார்களுக்கும் பகல் நேரத்தில் உடற்பயிற்சிகளைச் செய்ய முடியாது. அந்த சூழலில் இரவு நேரத்தில் உடற்பயிற்சிகளைச் செய்யலாம். இரவு நேரத்தில் உடற்பயிற்சிகளைச் செய்யலாமா? படுக்கைக்குச் செல்வதற்கு முன்பாக உடற்பயிற்சிகள் செய்தால் நமது உடலில் உள்ள சக்தி அதிகரித்து நமது தூக்கத்திற்கு இடையூறாக இருக்குமே. இவ்வாறான கேள்விகள் நமது மனதில் எழலாம். நாம் பயம் கொள்ளத் தேவையில்லை. நாம் இரவு நேரத்தில் உடற்பயிற்சிகளைச் செய்யலாம். பொதுவாக மங்கிய மாலை வேளையில் நமது உடலானது அதிக அளவு ஆற்றலை வெளிப்படுத்தும் திறனைக் கொண்டது. ஆகவே இருட்டிய பின்பு உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக வைத்துக் கொள்வது சிறந்த பலன்களைத் தரும். அவ்வாறு இருட்டிய பின்பு உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு பின்வரும் வழிமுறைகளை பின்பற்றலாம். உடற்பயிற்சிக்குப் பின்பு உணவு. ஒரு அருமையான இரவு உணவை முடித்த பின்பு உடற்பயிற்சிகளில் ஈடுபட்டால் அது நமது சக்தி அனைத்தையும் அழித்து நமக்கு சுயமான பிரச்சினைகளை ஏற்படுத்தும். ஆகவே ஒரு நாளில் நாம் எந்த நேரத்திலும் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்ட 2 அல்லது 3 மணி நேரத்திற்கு பின்பு உடற்பயிற்சியில் ஈடுபடுவது நல்லது. உடற்பயிற்சிகளுக்கான உடைகளை அணிதல். உடற்பயிற்சி கூடங்களுக்கு சென்று உடற்பயிற்சிகளைச் செய்தாலும் அல்லது வீட்டிலேயே இருந்து உடற்பயிற்சிகளைச் செய்தாலும் உடற்பயிற்சிகளுக்கு உரிய உடைகளை அணிய வேண்டியது மிகவும் முக்கியம் ஆகும். அதாவது உடற்பயிற்சிகளைச் செய்வதற்கு வசதியாக இருக்கும் உடைகளை அணிய வேண்டும். அதாவது தெருவில் நடந்து போகும் போது சுற்றுப்புற சூழலை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நாம் செல்வது போல உடற்பயிற்சிகளைச் செய்யும் போது அதற்குத் தகுந்தவாறு உடைகளை அணிவது நல்லது. எப்போதும் நீர்ச்சத்துடன் இருத்தல். உடலில் அளவுக்கு அதிகமாக நீர் வெளியேறினால் நமது உடலில் உள்ள சக்தி குறைந்துவிடும். மேலும் தசைகளில் பிடிப்பு மற்றும் தேய்வு போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டு அதனால் நாம் உடற்பயிற்சிகளைச் செய்வதற்கு தடைகளாக அமைந்துவிடும். ஆகவே தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். அதாவது அலுவலகத்தில் இருக்கும் போதும் அல்லது உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பும் உடற்பயிற்சியின் போதும் மற்றும் உடற்பயிற்சிக்கும் பின்பும் கண்டிப்பாக தண்ணீர் அருந்த வேண்டும். உடற்பயிற்சிக்கான ஒரு இடத்தை அமைத்தல். நீண்ட காலம் தொடர்ந்து உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு ஏற்றவாறு ஒரு இடத்தை அமைத்து கொள்ள வேண்டும். அதாவது உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று உடற்பயிற்சிகளை செய்வது உங்களுக்கு பிடித்திருந்தால் பணம் செலுத்தி அங்கு சென்று உடற்பயிற்சிகளை செய்யுங்கள்.
வீட்டில் செய்ய விரும்பினால், வீட்டில் ஒரு ஒதுக்குப்புறத்தைத் தேர்ந்தெடுத்து, அதை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி கருவிகள் அல்லது யோகா பயிற்சிகள் செய்வதற்குப் பயன்படும் பாய் போன்ற கருவிகளை அங்கு சேகாய்த்து வைத்துக் கொள்ளுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.